தமிழக முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பிளவு ஏற்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு அணியும் சசிகலா தலைமையில் ஒரு அணியும் என அதிமுக இரண்டாக பிளவுபட்டது. இரு அணிகளும் இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என தேர்தல் கமிஷனிடம் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனிடையே இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது குறித்து தேர்தல் கமிஷன் இன்று விசாரணை நடத்த உள்ளது. இந்நிலையில் இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran மீது டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். டெல்லியில் ஒரு கோடியே முப்பது லட்சம் பணத்துடன் தமிழகத்தைச் சேர்ந்த Sukesh Chandar என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இரட்டை இலை சின்னம் பெறுவதற்காக தினகரனிடம் இருந்து பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து TTV Dinakaran மீது டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இரட்டை இலை சின்னம் பெற லஞ்சம் கொடுக்க முயன்றதாக வெளியாகி இருக்கும் தகவல் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் TTV Dinakaran எந்நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.